ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. தீபாவளிலாம் முடிஞ்சது, நல்ல பலகாரம் இனிப்பு எல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா மந்தமாக இருப்போம். நல்லா ரெஃப்ரெஷிங்காக ஒரு பான் பால் பண்ணலாம். அதாவது வெத்தலையில் உருண்டை பண்ணலாம். ஏன்னா வெத்தலை பாக்கு போடணுன்னா எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்கும். சில பேருக்கு பீடாக கூட பிடிக்காது. பட் இந்த மாதிரி பண்ணி சாப்பிடும்போது டைஜஷனுக்கு நல்லது. ஒரு 2-3 நாளைக்கு இது தொடர்ந்து இந்த மாதிரி சாப்பிடுங்க, எல்லாம் சரியாக போயிடும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். தி பான் பால்ஸ். வெத்தலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வாஷ் பண்ணி தொடச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த 2 பேக்கெட் பாக்கை வந்து அதில் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஓகே, 2 பேக்கெட் போதும் நம்மளுக்கு இந்த கடையில் வாங்குறது. கொஞ்சம் சோம்பு, திராட்சை, அப்புறம் இந்த ரோஜாவில் முக்கின கல்கண்டு. இதுக்கு பதிலாக நீங்கள் பிளெயின் டைமண்ட் கல்கண்டு அண்ட் கொஞ்சம் ரோஜா இதழ்களும் எடுத்து வச்சுக்கலாம். டெசிகேட்டட் கோக்னட், அதாவது உலர்ந்த தேங்காய், டூட்டி ஃப்ரூட்டி நம்மளுக்கு வந்து இதுவும் ரெடிமேடாக கடையில் கிடைக்கும். So basic ingredients. Tutti frutti இல்லைன்னா கூட பரவாயில்ல, பட் இது மற்ற 4-5 பொருட்கள் வேணும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். 4 வெத்தலை எடுத்துக்கிறேன் நான். நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், தொடச்சி ஓரளவுக்கு ரொம்ப ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இது வந்து 2 அந்த காம்பையும் சரி நுனியும் சரி கட் பண்ணிடணும். இந்த மாதிரி ஒரு 4 வெத்தலை எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கிற அந்த இன்க்ரீடியன்ஸ்க்கு இந்த 4 வெத்தலைக்கு தான் இது. இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணும்பொழுது நீங்கள் டபுளோ ட்ரிபிளாவோ பண்ணிக்கலாம், வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸை பொறுத்து. நான் 4 வெத்தலை வச்சுருக்கேன். நம்ம இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஒரு 2-3 நாள் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், நல்லா இருக்கும். இதை வந்து அப்படியே கிள்ளி போட்டுக்கோங்க, பிச்சு போட்டுக்கோங்க. நல்ல ஒரு அரைக்கிறதுக்கு அரைப்படுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை போட்டுடலாம். இது கூட நம்ம இந்த பாக்கு, சோம்பு இதை சேர்த்துக்கிறோம். டெசிகேட்டட் கோக்னட் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது திராட்சை, நம்ம எடுத்து வச்ச திராட்சை சரியாக இருக்கும். இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். திராட்சைகள் நம்ம தட்டில் எடுத்து வச்சுருந்ததை அப்படியே போட்டுக்கிறோம். அதே மாதிரி அளவுக்கு நம்ம ஒரு 2 டீஸ்பூன் வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் நார்மல் கல்கண்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் ரோஜா இதழ்கள் நீங்கள் ட்ரையாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு போட்டுட்டு இந்த மாதிரி ஜஸ்ட்டு ஒரு தரம் பிளெண்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆகிடும். ரொம்ப நேரம்லாம் அரைக்கலாம் வேணாம், பல்ஸில் வச்சு நீங்கள் திருப்பி கூட கொண்டு வந்துடலாம். இதை வந்து ஒரு தட்டில் போட்டுருங்க. அதாவது யூஸ்வலாக வந்து முன்னாடிலாம் எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா தாம்பூலம் தரிக்கிறதுங்கிறது நித்தியமாக டெய்லி பேசிஸில் இருக்கும். இப்போது அதெல்லாம் நிறைய பேருக்கு பழக்கமே இல்லாததுனால பிடிக்க மாட்டேங்கிறது. அண்ட் வந்து தொண்டை அடைக்கிறது, நாக்கு வந்து தடிச்சு போகிறது அப்படின்லாம் சொல்கிறா இல்லையா. இப்போ இந்த டூட்டி ஃப்ரூட்டியும் இதில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு இந்த ஜஸ்ட்டு ஒரு தரம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உருண்டைகளாக பண்ணி வச்சிடலாம். இதை வந்து நம்ம சாப்பிடும்பொழுது என்ன தெரியுமா, எல்லாமே போட்டிருக்கோம் இல்லையா, டைஜஷனுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
அண்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். இந்த மாதிரி உருண்டைகள் பண்ணி நம்ம ஆளுக்கு ஒன்று அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ஒன்று சாப்பிட்டோன்னா இன்னொன்று சாப்பிட்ணுன்னு தான் தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு இது நல்லாயிருக்கும். ஒரு ஸ்வீட் நிஜமாகவே பான் லட்டு தான் அது, பால்ஸ்ன்னு சொல்கிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் டைஜஷனுக்கு நீங்கள் நிறைய வெத்தலைகள் இருக்கும்போது கூட இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் அந்த உலர்ந்த தேங்காயை போட்டுக்கிறேன், டெசிகேட்டட் கோகனட் போட்டுட்டு நல்லா அதை ரோல் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நல்லா பெரட்டிட்டு நீங்கள் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வேணுங்கிறது வீட்டில் இருக்கிற எல்லோரும் காலியாக எடுத்துனா பரவாயில்ல. அப்படி கொஞ்சம் மிச்சம் மீதி இருந்ததுன்னா ஒரு கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில், நார்மல் ஃப்ரிட்ஜில், ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னா 2-3 நாள் ஆனாலும் சூப்பராக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இதை மாதிரி பண்ணி சாப்பிட்டேன். ஏன்னா நல்லா நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டோம்ல, இந்த வாட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் எப்போதுமே ஆரோக்கியமாக இருங்க. வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம பண்ணி சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் concept. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.